Hi, hello, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சமைச்ச ரெசிபி நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லிட்டு இருக்கீங்க. அது மாதிரி நிறைய கால்ஸ் இன்னைக்கும் பண்ணுறதுக்கு நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க. இப்போ தான் புதுசாக நான் ஷோ பார்க்குறேன், எப்படி கால் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உடனே நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கிறதுக்காக ஷெஃப் பிரகாஷ் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு ஷெஃப். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பிரைட்டா இருக்கீங்க, பளிச்சுன்னு இருக்கீங்க. காரணம் கோட் தான். எப்படி இந்த கலரை செலக்ட் பண்ணீங்க ஷெஃப்?
கண்டிப்பாக.
அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
அது வந்து சீக்ரெட்டுமா, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம டைரெக்டாக இதுக்கே போயிடலாம். நீ இந்த வாரம் வந்து நம்ம கீரைகளை பற்றி பேசலாம்.
ஓகே ஷெஃப்.
கீரைகளில் அரசன் அரசி அப்படின்னு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள், ஒன்றும் இது கிடையாது.
அரசன் அரசி எனக்கு தெரியலையே ஷெஃப். கீரைகள்ல
அதாவது கீரைகளில் அரசன் அப்படின்னு சொன்னால் அது வந்து முருங்கைக்கீரை, கீரைகளில் அரசி அப்படின்னு சொன்னால் அது வந்து முளைக்கீரை. அவ்வளோதான். அந்த ரெண்டு விஷயம் சொல்கிறதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து டைரெக்டாக இது பண்ணோம். அதாவது இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில் மோர் குழம்பு எப்படி வைக்கிறது. ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு விஷயம், பயப்படக்கூடாது. முருங்கைக்கீரை வெறும் மோர் குழம்பு தான் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. சில பேர் ரொம்ப ஜீனியஸ் வந்து அதாவது முருங்கைக்கீரை போட்டு மோர் குழம்பு பண்ணியிருப்பாங்க. தெரியாதவங்க, புதுசாக கற்றுக்க போகிறவங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எப்படின்னா ஒரு ப ஒரு பாத்திரம் எடுத்துங்க, அதில் தயிர் போடுங்க, கொஞ்சமாக கடல மாவு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு, அதாவது ஒரு ஒரு பாத்திரம், ஒரு ஒரு அரை லிட்டர் தயிர், ரெண்டு ஸ்பூன் கடல மாவு தண்ணியில் கரைச்சி அதில் போட்டு மஞ்சத்தூள் அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அது திரிஞ்சு போகாமல் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் போட்டுங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பில்லை, மோர் மிளகா, இஞ்சி நல்லா அது தோலை எடுத்துகிட்டு நைஸாக கட் பண்ணது. அதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை உருவிட்டு அதில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு உருவிட்டு அதை போட்டுட்டு அப்படியே லைட்டாக வதக்குனிங்கன்னா அது கொஞ்சம் அந்த எண்ணெயில் குக் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த மோர் குழம்புல இந்த கொதிக்க வச்சுருக்கோம்ல, இதில் போட்டு நல்லா கொதி விட்டிங்கன்னா அருமையான முருங்கைக்கீரை மோர் குழம்பு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, முருங்கைக்கீரை மோர் குழம்பு ஷெஃப் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்காரு. தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து விளாகத்துலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, உங்க பேர் என்ன?
சசிதா. சசிதா.
ஓகேம்மா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை தான் சமையல்.
ஓகே, நம்ம ஷோல கீரை தான் டாபிக்கும் கூட. என்ன ஒரு சிங்கிள் இருக்கீங்க பாத்தீங்களா? இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிடுவேன். உங்கள் ஷோக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அப்படியா, thank you so much மா. இன்னைக்கு லைன் கிடச்சிச்சுல, இனிமேல் கண்டினியூஸாக கிடைக்கும். இப்போ என்ன டவுட்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே தான் பக்கத்துல என்ன பேசுன்னு தெரியல, சார் இருக்காங்க.
டவுட் கேட்கலாமா?
இருக்காங்க இருக்காங்க.
வணக்கம்மா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. இன்னைக்கு என்னம்மா வீட்டில் குழம்பு வச்சிங்க?
இன்னைக்கு சார் பருப்பு போட்டு கீரை கூட்டு பண்ணேன் சார்.
ஓ, பருப்பு போட்டு கீரை கூட்டா? தொட்டுக்கம்மா?
தொட்டுக்க ஒன்றும் செய்யலை சார், இனிமேல் தான் செய்யணும். உங்கள்கிட்ட டவுட்டு கேட்டு தான் செய்யலான்ட்டு இருக்கேன்
சரி சரி, என்ன வெஜிடபிள் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் தொட்டுக்க சூப்பராக சொல்கிறேன்.
சார். எனக்கு வெஜிடபிள் சார், பிரியாணி தான் டவுட்டு.
ஓ, பிரியாணியா? சரிம்மா சொல்லுங்கள், அதே சொல்லிடுறேன்.
பிரியாணி வந்து நான் தனித்தனியாக தான் சார் செய்வேன். எனக்கு ஒன்றாவே போட்டு கறி அரிசி எல்லாமே ஒன்றா போட்டு எனக்கு தண்ணி அளவு தெரியல சார், அது சொல்லணும்.
நீங்கள் வந்து தனித்தனியாக பண்ணுவீங்க, ஆனால் ஒன்றா போட்டு பிரியாணி எப்படி பண்ணணுங்கிறது சொல்லணும், சரிங்களா?
ஆமாம் சார், அதை எவ்வளோ செஞ்சாலும் அது மாதிரி எனக்கு தண்ணி அளவு தெரியல, குழஞ்சிருது, உங்கள் டேஸ்ட்டும் வர மாட்டேங்குது கடையில் செய்கிற மாதிரி.
சரி சரி சரிம்மா, அதே அதை விட சூப்பராக ஒரு மடங்கு சூப்பராகவே சொல்லிடுறேன்.
சார் நீங்கள் சொல்லிட்டா நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார் நீங்கள் சொல்கிறது எல்லா டிஷ்ஷுமே.
அப்படியே நீங்கள் சொல்கிறதும் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கவனிங்க, சரிங்களா?
சரிங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து பிரியாணி வந்து கேட்டிருக்காங்க, தண்ணி அளவு கேட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு இது சொல்கிறேன், ஒரு அளவு சொல்கிறேன். ஏன் வந்து தண்ணி அளவு நான் எப்பயுமே அரிசிக்கு சொல்ல மாட்டேன்னா, நீங்கள் அன் என்ன அரிசி வாங்குறீங்கன்னு தெரியல. பாஸ்மதி அரிசி தான் ஓகே, பட் ஹை குவாலிட்டிக்கு ஒன்றுக்கு ஒன்று, அதாவது ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிரியாணி அரிசி இருக்குல்ல, அந்த அரிசி வாங்குனீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தாவே போதும், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினாவே போதும். ஒன்றே கால் ஒன்றரை அதெல்லாம் தேவையே இல்லை. இதுதான் ஸ்டாண்டர்டு பாஸ்மதி அரிசிக்கு. நீங்கள் இப்போ நம்ம கடையில் நம்மளுக்கு தகுந்த மாதிரி தானே சில ரை அரிசிலாம் வாங்குவோம். அதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் வச்சுங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி, அந்த அளவு போதும். அதை த அதாவது குழஞ்சி போயிடுச்சுன்னா மறுவாட்டி நீங்கள் செய்யும்போது கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே ஈஸியாக இருக்கும். பிரியாணி வந்து என்ன பிரியாணி பண்ணால் ரொம்ப சிம்பிளுமா. மசாலா மட்டும் ரெடி பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க, அவ்வளோதாம்மா பிரியாணி, வேறு எதுவுமே இல்லை. அந்த மசாலா என்னன்னா, பாத்திரம் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு இப்போ மட்டன் பிரியாணி செய்கிறது, மட்டன் பிரியாணியை பற்றி நான் சொல்லிடுறேன். வெள்ளை கலரில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க, சோம்பு தாளிச்சிங்க. சோம்பு தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கணும், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தயிர், புதினா, கொத்தமல்லி, ஒரு கிளாஸ் வந்து பால், ஒரு அரை கிளாஸ் பால் ஊற்றிங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, இதுதான் மசாலாவே. இதை நல்லா வதக்கிட்டிங்கன்னா இந்த வெள்ளை கலரில் மசாலா இருக்கும். இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் மட்டனை நல்லா வேக வச்சுங்க. ஒரு குக்கராக இருந்தால் ஒரு ஏழு விசிலு அந்த அளவில் விட்டுங்க. அதை வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மட்டுமே போட்டால் போதும். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இருந்தால் போட்டுங்க. அந்த வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இப்போ இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கீங்களா, ஒரு கிளாஸு நம்ம சாதா தண்ணி ஊற்றுங்க, ஒரு கிளாஸ் அந்த மட்டன் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறமா அந்த மட்டனை போடுங்க. நான் ஒரு கொதி விடுங்க. மட்டன் தான் ஏற்கனவே வந்துச்சுல, ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ரைஸை போடுங்க. எப்போ நீங்கள் வந்து தம்மு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே அந்த அரிசி வந்து மேலே வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே திக்காகும். நம்ம வெண்பொங்கல்லாம் செய்யும்போது எவ்வளோ திக்காக வருது, அந்த டயத்தில் தம்மு போட்டிங்கன்னா, அந்த திக் திக்னிங் சொல்கிறேன், அந்த திக் டயத்தில் தம்மு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மூடி வச்சுருங்க, பத்து நிமிஷம் ஃபயரில் வைங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அந்த தம்மில் இருந்துச்சுன்னா அருமையான மட்டன் பிரியாணி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ ஹலோ லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது Azhaikalam Samaikalam. வணக்கம். ஓகே, இவ்வளோ ஹலோ சொல்லியும் பதிலுக்கு பேச மாட்டேன்றீங்களே. சரி, அடுத்த முறை கால் பண்ணிங்கன்னா டூ மினிட்ஸ் லைனில் வெயிட் பண்ணிட்டு நீங்கள் கண்டினியூஸாக பேசலாம். உங்களோட டவுட்ஸையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒன் செகண்ட் நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் நான் சொல்லிடுறேன். பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீரைகள் பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ கீரைகள் ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. ஸோ அவ்வளோ நல்ல கீரை எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறதுன்ற பற்றி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் விஜி, நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே விஜய், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
வீட்டில் இன்னைக்கு புளியோதரை வடகம்.
ஓ சரி சரி ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க விஜி?
ஆ இந்த fried rice எப்படி பண்ணணும்னு கேட்கலாம். நான் டெய்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் கிடைக்கவே மாட்டேங்குது.
அப்படியா? இன்னைக்கு கிடைச்சிச்சுல.
அதான் சரி. ஆ டெய்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. இப்போ கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு நீங்க கால் பண்ணி பேசுறீங்க, உங்களுக்காக fried rice ஷெஃப் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். டெய்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. எனக்கு கிடைச்சி ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா சரிம்மா, எனக்கும் நீங்கள் இந்த கடைசி ஆள் என் கூட பேசுகிறது எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ சார், fried rice எப்படி பண்ணணும்னு கே சொல்லுங்கள் கொஞ்சம்.
என்ன ஃப்ரைட் ரைஸுமா? வெஜிடேரியனா?
வெஜிடேரியன் வெஜிடேரியன் தான்.
வெஜிடேரியன் தானே? சரிம்மா, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஆ ஆ சரி சார், சரி சார்.
சரி சரி ஓகே. இந்த வெஜிடபிள் fried rice கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து முக்கியமான வந்து பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, பொருளை வந்து நைஸாக கட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும், ஐம்பது பர்சன்டேஜ் fried rice நீங்கள் வீட்டில் பண்ணிட்டீங்க. அந்த ஃப்ரைட் ரைஸு அந்த ரைஸ் கூட சின்ன சின்னதாக இருந்தது தான் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அந்த வெஜிடபிளும் இருக்கும், அந்த ரைஸும் இதுவும் இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த கடையிலெல்லாம் அதுதான் செய்கிறாங்க, வேறு எதுவுமே இல்லை. சிம்பிள் விஷயந்தான். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, கேப்சிகம், அதாவது குடமிளகா, வெங்காயத்தாள், இதை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிங்க. அது கூட வந்து இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், சின்ன அதாவது வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வ நைஸாக கட் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன், அவ்வளோதான். பாக்கி எதுவுமே இல்லை. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு போடுங்க. பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூனு பூண்டு பூண்டு போடுறீங்கன்னா கால் டீஸ்பூன் இல்லை ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி இஞ்சி போட்டாவே போதும். அதுக்கப்புறமா நைஸாக சும்மா கொஞ்சமாக இந்த இஞ்சியும் பூண்டும் சே ஸ்பூன் எடுத்து போடுறீங்களே அந்த அளவு ரெண்டு ஆள் ரெண்டு ஸ்பூனு சின்ன நைஸாக கட் பண்ண வெங்காயம், அதெல்லாம் ஜஸ்ட்டு வதங்கினாவே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வெஜிடபிள் வச்சுருக்கீங்களோ அதை போடுங்க. எல்லாம் நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக சோயா சாஸு, கொஞ்சமாக சில்லி சாஸு, கொஞ்சமாக டொமேட்டோ சாஸு. ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக இருக்கணும். போட்டது மாதிரியும் இருக்கக்கூடாது, போடாத மாதிரியும் இருக்கக்கூடாது, அந்த அளவு போட்டுங்க.
மிளகுத்தூள், வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துங்க. உப்பு பார்த்துங்க. இதெல்லாம் அந்த மசாலா வதங்கினதுக்கு அப்புறமா ரைஸை எண்ணெய் வச்சு வடிச்சிங்கன்னா அது நல்லா ஒட்டாமல் வரும். அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அந்த ரைஸ் வடித்த அரி அரிசி இருக்குல்ல, பாஸ்மதி அரிசி, அதை இதை கூட போட்டு அப்படியே லைட்டாக பெரட்டுங்க. அந்த சாதத்து கூட இந்த வெஜிடபிள் எல்லாம் நம்ம நைஸ் நைஸ் தானே கட் பண்ணி வச்சுருக்கோம், அதெல்லாம் அந்த சாதத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். லாஸ்ட்டாக இறக்க போகும்போது வெங்காயத்தாள் போட்டது, அது ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்கள்ல, அது அது போட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசும்போது சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show. நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணி பிரியாணி அது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பிரியாணி ரெசிபி மனப்பாடமே ஆயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பல பேர் கால் பண்ணி பிரியாணி பிரியாணியே கேட்டுட்டு இருக்கீங்க. பிரியாணியோட மோகம் எப்பயுமே குறையாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த காலர் வேற என்ன டிஃப்ரெண்டான ரெசிபி கேட்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, பவானி, பெங்களூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே பவானி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
இன்னைக்கு சாம்பார், பாவக்காய் பொரியல்.
ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க பவானி?
என் குழந்தைக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. ஸோ மில்லட்ஸை வச்சு ஏதாவது ஃபுட்டு கொடுக்கலாம், ஸோ எந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்றதுக்காக சார் கிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
ஓகே ஓகே, வெல்லம் யூஸ் பண்ணியா?
வெல்லம் இல்லை, நார்மலாக எப்படி எப்படி கொடுக்கலான்னு அவங்களே சொல்ல சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ஷெஃப், உங்களோட இஷ்டம், குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவு சொல்வீங்களா?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சரிம்மா, ஓகே. உங்களுக்கு அந்த குழந்தை வந்து ஆறு மாதம் ஆயிட்டுங்களா?
இப்போ சிக்ஸ் மந்த்ஸு.
இப்போ சிக்ஸ் மந்த்தா? சரிம்மா.
ம்
நான் இப்போ நான் அந்த உணவு சொல்கிறேன். ஒரு இன்னும் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மாதம் போனதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு இதை கொடு கொடுங்க, சரிங்களா?
ம் ஆ சரிங்க சார்.
சரி, ஓகே, நீங்கள் கவனிங்க, நான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு பல் அந்த ஆறு மாதம் அதெல்லாம் முளைக்காதுல, அவங்களுக்கு வந்து அப்படியே நாக்கிலே அந்த ருசி, அது அப்போ தான் அந்த நாக்கில் உள்ள அறுசுவை வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு வந்து நம்ம எப்படி பொருள் கொடுக்கணும் அப்படின்னா, நாக்கில் வச்சா கரைஞ்சிடணும். அதுக்கு நம்ம மில்லட்டு அது அந்த காலத்தில் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த குழந்தைங்களுக்கு இப்படி கொடுக்கலாம், இது நல்லா இருக்கும். அது ஃபுட்டு மேலே உள்ள ஒரு அபிப்பிராயம் வரும், அதனால சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க மசிச்சு, அதாவது வேக வச்சுட்டு தோலை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுறீங்க, உருளைக்கிழங்க போடுறீங்க, கொஞ்சமாக உப்பு போடுங்க, நல்லா வேக வைங்க. வேக வச்சு அதை எடுத்துட்டு மிக்சியில் தண்ணியே இல்லாமல் அரைச்சிருங்க. ஒரு ஸ்பூனு நெய் விட்டுங்க, இது மட்டுமே போதுமா. அவ்வளோ சூப்பராக நல்ல அந்த நாக்கு ருசி, அந்த எச்ச கொட்டி சாப்பிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாரி சாப்பிடும் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கேரட் இருக்குல்ல, அதை தோல் சீவிட்டு அதுவும் தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு அதையும் மிக்சியில் தண்ணியே இல்லாமல் அரைச்சிட்டு ஒரு ஸ்பூனு நெய், கொஞ்சமாக உப்பு லைட்டாக போட்டால் போதுமா, நிறையா போடவே கூடாது, சும்மா ஒரு பிஞ்ச் அளவு. இதை இந்தமாரி உப்பு போட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் வந்து வெல்லம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் தேன் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்தமாரி வெஜிடபிளே நீங்கள் கொடுத்தாவே போதுமா, அவ்வளோ சத்து கிடைக்கும். எல்லா வெஜிடபிளும் நீங்கள் செய்யும் போதும் அந்த நார் சத்து உள்ள வெஜிடபிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய சத்து கிடைக்கும். எப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுங்க, நீங்கள் என்ன வெஜிடபிள் நார் சத்து உள்ளதோ அதை போடுங்க, வேக வைங்க, நல்லா வேக வைக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, தண்ணியே இல்லாமல் மிக்சியில் நல்லா அரைக்கணும். மிக்சியில் அரைச்சது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மசிச்சுக்குங்க. மசிச்சுக்கிட்டு காரத்துக்கு வந்து வேறு காரம்லாம் இப்போக்கி சேர்க்க வேணாம், உப்பு சேர்த்துங்க. ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா தேன் சேர்த்துங்க, வெல்லம் சேர்த்துங்க, கருப்பட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகேம்மா, குழந்தைகளுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க. பொதுவாக ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவ் மதர் ஃபீடிங் மட்டும் தான் கொடுக்கறது ஆரோக்கியமான விஷயம் டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ ஆறு மாதம் தாண்டிய பிறகு தாய்ப்பாலோட சேர்த்து ஷெஃப் சொல்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு வேளைக்கு கொடுக்கறது ஆரோக்கியமான விஷயமா இருக்கும்.
ஆமாம்,
ஒன் இயர் ஆயிட்ட பிறகு நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஃபுட்லாம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேருன்னு எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சஃபியா மொய்தீன், மதுரை பக்கத்தில் திருமங்கலத்துலேருந்து பேசுகிறேன் நான்.
ஓகே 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 ஃபைன்மா. இப்போ என்ன சமையல் வீட்டில்?
சமையல் இன்னைக்கு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல்.
ஓகே ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
டவுட் வந்து பாதுஷா எப்படி செய்கிறது, அப்புறம் தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறது மட்டும் சொல்லுங்கள்.
ஓகே, ரெண்டு மட்டும் கேட்டிருக்காங்க ஷெஃப், ரெண்டுத்தையும் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா. மா உங்களுக்கு பிடிச்ச ச
எனக்கு ரெண்டு டவுட் சார். ஒன்று வந்து பாதுஷா எப்படி செய்கிறது அளவு சொல்லுங்கள், அப்புறம் தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறது மட்டும் சொல்லுங்கள்.
சரிம்மா சரிம்மா, ரெண்டுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச சமையல்னா எதுமா? வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
நான்வெஜ் தான் சார்.
நான்வெஜ்ஜில் என்ன நீங்கள் பிடிச்சி, அதாவது நீங்கள் செய்யும்போது
பிடிச்சது எனக்கு நான் பிரியாணி ரொம்ப நல்லா செய்வேன், பிரியாணி நல்லா செய்வேன்.
என்னதுமா? ஓ பிரியாணிங்களா? சிக்கனா மட்டனுங்களா இல்லை சீ ஃபுட்டுங்களா?
மட்டன் மட்டன் தான்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் இப்போ நான் சொல்கிறேன், கவனிங்க சரிங்களா? சரி ஓகே. அதாவது பாதுஷா கேட்டிருக்காங்க. பாதுஷா வந்து ரொம்ப சிம்பிள். அந்த சுகர் பதம் இருக்குது பாருங்கள், அதாவது சர்க்கரை பதம் ஃபஸ்ட்டு அதுதான். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை போடுங்க, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அது நல்லா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகணும்னு நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து அதை எடுத்து இப்படி ஒட்டி பார்த்தீங்கன்னா அந்த பாகு வந்து ரெடி ஆகிடும். கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்பி வரும். நீங்கள் இப்படி எடுத்து இப்படி தொட்டு பார்க்கும்போதே அதில் ஒரு கம்பி வரும். அது அப்படியே இருக்கட்டும் அந்த சைடில். இந்த சைடில் மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா ப நல்லா பீடா மாதிரிக்க தேய்க்கணுமா. நல்லா, அதாவது உருண்டை மாதிரிக்க சின்ன சின்ன உருண்டையாக தேய்ச்சிங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பாலாக கூட தேய்ச்சிங்க. நீங்கள் நம்ம வித நம்ம அது பேர் தான் பாதுஷா, நம்மளுடைய தகுந்த மாதிரிக்கே அந்த ஷேப்பை வந்து மாற்றிக்கலாம். சின்ன சின்னதாக ஸ்வீட்டை எப்பயுமே செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக அவுட்புட் கிடைக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் எல்லாம் எடுத்தோடனே நம்ம கடை மாதிரி ட்ரை பண்ணும்போது அது கொஞ்சம் சில சில இதெல்லாம் நடக்கும். அது மது மற்றபடியும் இல்லை. நீங்கள் இதேமாரியே செஞ்சுக்கிங்க. சின்ன சின்னதாக உருட்டிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சுகர் சிரப்பில் போட்டிங்கன்னா பாதுஷா ரெடி. இதுதான் பாதுஷா. அதில் வந்து இந்த சுகர் சிரப்பில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு போட்டுங்க, வேறு எதுவுமே இல்லை. அவங்க வந்து இது கேட்டிருக்காங்க தேங்காய் பர்ஃபி. தேங்காய் பர்ஃபியும் ரொம்ப சிம்பிள். ஒரு பாத்திரம், தேங்காய் போடுறீங்க, சர்க்கரை போடுறீங்க. ரெண்டுத்தையும் நல்லா அது தேங்காவை கொஞ்ச நேரம் வதக்கிட்டிங்கனாவே அது நல்லா சுண்டி அந்த தேங்காய் வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த அந்த சர்க்கரையும் அந்த தேங்காவும் சேர்ந்து ஒரு கேக் மாதிரி நல்லா அதில் ஒட்டாமல் வரும். அந்த டயத்தில் கொஞ்சமாக கீ சேர்த்துங்க. ஒன்றுக்கு ஒன்று தான். ஒரு இவ்வளோ ஒரு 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 போல் எடுத்துங்க. ஒரு போல் ஃபுல்லாக தேங்காய் எடுத்தீங்கன்னா ஒரு போல் ஃபுல்லாக சர்க்கரை. ஒன்றுக்கு ஒன்று. ஒரு சில பொருளுக்கு தான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு சர்க்கரை சேர்க்கணும். அதாவது அந்த பொருளோட அடர்த்தியை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான். இது ரெண்டுமே சேர்த்துங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா நல்லா வதக்கு. கொஞ்சம் டைம் எடுக்குமா, மீடியம் ஃபயரில் ஸ்வீட்டு பண்ணணும். இதை மட்டும் நல்லா எல்லாமே அந்த தேங்காய் இந்த சுகர் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டுங்க, ஏலக்காய் தூள், உங்களுக்கு என்ன வீட்டில் இருக்கோ முந்திரி பருப்பு, திராட்சை, பிஸ்தா பருப்பு, சார பருப்பு, என்ன பருப்பு இருக்கோ அதுவும் இது கூட போட்டுக்க. வறுத்துட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for காலிங்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இந்த Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show. நம்ம நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர்கிட்டையும் பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க வந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ ஹலோ ஆ நான் விருதுநகர்லேருந்து பேபி பேசுகிறோம்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கோம்.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
இங்கே மோர் குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்கணும்.
ஓகேம்மா, இன்னைக்கு காலை இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன டிஷ்ஷே வந்துட்டு மோர் குழம்பு தான் சொன்னாங்க. இருந்தாலும் உங்களுக்காக ரிப்பீட் சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி.
வணக்கம்மா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கோம் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்னம்மா வீட்டில் சமையல்?
இன்னைக்கு சமையலுக்கு இந்த என்ன குழம்பு? வெள்ளைப்பூண்டு குழம்பு.
சொல்லுங்க சொல்லுங்க, மெதுவாக சொல்லுங்கம்மா.
வெள்ளைப்பூண்டு குழம்பு சார்.
என்னம்மா வெள்ளை பூண்டு போட்டு குழம்புங்களா?
ஆ வெங்காயம் போட்டு வெள்ளைப்பூண்டு போட்டு வத்த குழம்பு.
ஆ ஓகே ஓகே, சரிம்மா சரிம்மா. தொட்டுக்கம்மா?
ஆ தொட்டுக்கிற பீக்கங்காய்
பீர்க்கங்காய் கூட்டு,
கூட்டு. ஆ
சூப்பர் காம்பினேஷன். சரிம்மா, நான் இப்போ சொல்கிறேன் சரிங்களா?
ஆமாம். சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் சார்.
மோர் மோர் குழம்பு சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
சரி ஓகே. மோர் குழம்பு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணுறது? இது வரைக்கும் நான் வெறும் மோர் குழம்பு தான் சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு. வெண்டைக்காய் மோர் குழம்பு, வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு மூணாக கட் பண்ணிங்க. ஒரு வெண்டைக்காயை மூணாக கட் பண்ணிங்க. அந்த சைடு அந்த சைடு எடுத்துருங்க. அது ஃபஸ்ட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுங்க. இந்த சைடில் இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் தயிர் போடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இதை போட்டு நல்லா விஸ்கு வச்சு அடிச்சிங்கன்னா அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல், அதாவது முட்டை முட்டையாக இருக்கும்ல, தயிரெலாம் கெட்டி கெட்டியாக இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லா அடிச்சுக்க சொல்கிறேன். நல்லா அடிச்சிட்டிங்கன்னா பால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ப பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. திரிஞ்சே போகவே போகாது. நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வேகம் போயிடும். அதில் வந்து என்ன மசாலா அப்படின்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், இதுதான் கவனிக்க வேண்டியது. காரத்துக்கு இதை மட்டுமே போட்டால் கா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயை தகுந்த மாதிரிக்க பார்த்து போட்டுங்க. தேங்காய், பச்சை மிளகா, காரத்துக்கு ஜீரகம் குறை குறைன்னு அரைச்சிட்டு இந்த மோர் நம்ம தயிர் போட்டு இந்த கடலை மாவு பெருங்காயத்தூள் போட்டு கொதிக்க விட்றோம்ல, அது கூட இந்த மசாலாவும் போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை வேகம் போயிடும். அதுக்கப்புறமா இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் போட்டுங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயம், மோர் மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, இஞ்சி தோல் இல்லாமல், அதுக்கப்புறமா வெண்டைக்காய், பெருங்காயத்தூள், வெண்டைக்காய், இது எல்லாமே நான் அடுத்தடுத்து சொல்லிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு வதக்கிட்டு போட்டாவே போதும். நான் கடகடன்னு சொல்லிட்டேன், அது கொஞ்சம் பார்த்துங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காயும் அந்த எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு கொஞ்சம் வதக்கினாவே போதும், நிறைய வதக்க தேவையில்லை. கொஞ்சம் வதக்கிட்டு இந்த மோர் குழம்புல போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த கொலகொலப்பு தன்மை கண்டிப்பாக வரவே வராதுமா. ஏன்னா இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கோமா, இதில் இதில் விட நம்ம கொதிக்க விட்றோமா, அந்த கொலகொலப்பு தன்மையே வராது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் லதாம்மா, மதுரை ஜெய்ஹிந்துபுரத்துலேருந்து பேசுகிறேம்மா.
ஓகே லதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை குழம்புமா.
ஓகே, முட்டை குழம்பு மட்டும்தான், சைட் டிஷ் எதுவும் கிடையாது, முட்டையை வச்சுப்பீங்க.
சைடிஷ் வந்து பீன்ஸ் பொரிக்கணுமா.
அப்படியா, சரி சரிம்மா.
ஆ
இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ இதும்மா, பிரியாணி நான் எப்பயுமே வந்து உதிரியாகவே வர மாட்டேங்குதேம்மா.
ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பிரியாணி பத்தின.
அப்புறம் குலோப்ஜான் வந்து உருண்டை போட்டதும் நல்லா வருதும்மா, அப்புறம் பார்த்தா உடஞ்சி உடஞ்சி போயிடுதும்மா. டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் உடஞ்சி போயிடுதும்மா.
ஓகே, எது உடஞ்சிருது?
அது அந்த குலோப்ஜான் உருண்டை தான்மா.
ஓகே, குலோப்ஜாமுன் உருண்டை உடஞ்சு போயிடுது. அது யூனிவர்சல் கொஸ்டின் பிரியாணி பற்றி கேட்டிருக்காங்க, பதில்
ஆ ஆ
சரி டக்கா,
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா.
ஆ வணக்கம்ங்க, நல்லா இருக்கீங்களா?
எப்படி? ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோங்க.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்னா எதுமா சொல்லுவீங்க?
எங்களுக்கு எனக்கு பிடிச்சதுன்னா பால்கோவா ரொம்ப பிடிக்குங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ம் ஆ ஆ ஆமாங்க.
நான் இப்போ நான் சொல்கிறேன், பிரியாணிக்கும் குலோப் ஜாமுனும் கேட்டிருக்கீங்க. சரி ரைட் ஓகே. நீங்கள் சொ நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
ஆ ஓகே ஆ ஓகேங்க. ம்.
சரி ஓகே. பிரியாணி வந்து ஏன் உடஞ்சி போகுதுன்னா ஒரே ஒரு காரணம் தான். ஃபஸ்ட்டு காரணம் ரைஸ். ரைஸே நல்ல அரிசி வாங்குனீங்கன்னா உடையவே உடையாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, அரிசி அரை மணி நேரம் ஊறணுமா, ரெண்டாவது பாயிண்ட். ஊறினதுக்கப்புறம் வடிச்சிங்கன்னா நீங்கள் கிண்டும் போது உடையாத ஒழிஞ்சி வளையும், அது மட்டும்தான் நடக்கும். மூணாவது பாயிண்ட்டு, பிரியாணியை இந்த சைடு இப்போ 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 இதான் ஒரு பாத்திரம் அப்படின்னு வச்சுங்களேன், இந்த சைடு மட்டும் கலரணும். இப்படி கரண்டியை விட்டு இந்த சைடு, அந்த சைடு, இந்த சைடு, இந்த மாதிரி நாலு சைடு கலரிட்டு லைட்டாக அப்படி குலுக்குனாவே போதுமா. இதை தான் எல்லா கடையிலையும் எல்லா ஹோட்டல்லையும் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா க மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை ஒரு பீஸ் எடுக்கணுன்ட்டு அதில் தான் உடைக்கிறோம். நீங்கள் பிரியாணி செய்கிறது எல்லாமே கரெக்டு தான். நம்ம எடுத்து அந்த இதை எடுக்கிறோம் பாருங்கள், அது மட்டும் லைட்டாக குலுக்குனாவே போதும். கொஞ்ச நேரம் வைங்க, குலுக்குங்க, பிரியாணி உடையவே உடையாது, கண்டிப்பாக உடையாது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து குலோப்ஜான் கேட்டிருக்காங்க. குலோப்ஜான் வந்து ஏன் உடையுது அப்படி காரணம் பார்த்தீங்கன்னா, அதில் பால் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது இல்லை. அந்த குலோப்ஜான் மாவு வாங்குறோம்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு இல்லை ஒரு மூணு ஸ்பூனு பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாவே அந்த பால், அந்த மைதா மாவு, அந்த கோவா அதெல்லாம் சேர்க்குறோங்கள, அதில் நல்லாவே மிக்ஸ் ஆகிடுமா. இது இதை இதை இது இதுதான் மிஸ்டேக் நடக்கிறதே, வேறு ஒன்றுமே இல்லை. இன்னொரு மிஸ்டேக், நல்லா நீங்கள் உரு உருட்டுனீங்கனாவே நல்லா சாஃப்டாகிடும். அந்த உருட்டும் போதே தெரிஞ்சுக்கங்க அதில் தெறிப்பு வருது அப்படின்னா கொஞ்சம் பால் சேர்த்துங்க. இது இதை இதை சரிப்படுத்தினாவே போதும், குலோப்ஜான் நல்லா உடையாமல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர்ல பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் எங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இன்றைக்கி வந்து டிப் ஆஃப் the டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம் நான் நிறைய பெருங்காய தூள் தான் சொல்லியிருப்பேன். அதாவது பெருங்காய கட்டியை பற்றி நான் அதிகமாக நான் சொன்னதே இல்லை. பெருங்காய கட்டி நாங்கள் ஹோட்டல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறோம், அதிகமாக நாங்கள் பெருங்காய தூள் யூஸ் பண்ண மாட்டோம், கட்டி தான் யூஸ் பண்ணுவோம். எப்படி அப்படி யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக அந்த இப்போ கட்டி வருதுல்ல, பெருங்காய கட்டி ஒரு ஸ்கொயர் மாதிரிக்கே வரும்ல, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவோம். சிசரை வச்சு கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக முடிஞ்சால் உருட்டுவோம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருவோம். சின்ன சின்னதாக இருக்கும். அதை அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி மாவில் போட்டுட்டு சலிச்சு எடுத்துருவோம். மே அந்த பெருங்காயம் மட்டும்தான் சின்ன சின்ன பெருங்காயமாக இருக்கும். ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம், பெருங்காயத்தை தண்ணியில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை நீங்கள் தெளிச்சாவே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஷெஃப், பெ பொதுவாக பெ பெருங்காயம் வந்துட்டு கட்டியாக தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறது சிசரில் கட் பண்ண முடியும்னு சொல்கிறீங்களே, எப்படி கட் பண்ண முடியும்?
அதாவது நம்ம வாங்குற இப்போ பொருளை அதிலே பார்த்தீங்கன்னா அந்த கட்டி பெருங்காயம் பார்த்தீங்கன்னா சில இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்ட்டை நீங்கள் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ எதுக்காவது ஒரு இதுக்கு நம்ம போகிறோம்னா அந்த ஒரு சின்ன கட்டியை மட்டும் அதில் குழம்புலையோ இல்லை நம்ம அந்த பொரியல்லாம் பண்ணும்போது போட்டாவே போதும், அது அந்த எண்ணெயில் பொரிஞ்சு அப்படியே கரைஞ்சி போயிடும். அதுக்கு தான் அந்த சின்ன சின்ன கட்டி சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் இந்த மாரி ட்ரை பண்ணுங்க. இல்லை தண்ணி தெளித்து பாருங்கள். இப்போ ஒரு இப்போ கடையெல்லாம் வச்சுருக்க வச்சுருக்கவங்களுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, பெருங்காயம் பொதுவாக பல பேருக்கு அந்த ஸ்மெல்லை கேட்டால் ஐயோ என்ன இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் பொதுவாக எல்லா உணவிலுமே வந்துட்டு பெருங்காயம் ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். வாயு தொல்லை இருக்குது, இல்லைனா வந்துட்டு இந்த இது ரொம்ப கேஸ் ஐட்டம் உள்ள ஒரு பொருள் நீங்கள் செய்றீங்கன்னா இல்லை பெருங்காயம் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடை வச்சிருக்கவங்க ரொம்ப பெரிய அளவில் சமையல் செய்கிறவங்க வந்துட்டு பெருங்காயம் கட்டி இல்லை பெருங்காயம் தண்ணி போடுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்லி ஷெஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லான டிப் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே ஷெஃப், நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for joining us.
thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதை தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ் உங்களுக்காக சமைச்சு காட்ட போறாங்க ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி மூலியமா. ஸோ தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியும் பாருங்க. இதே போல நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until this is Kiruthika telling bye from you all.